வணக்கம், welcome to Sanjayum Naanum Vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான souprecipe. முருங்கைக்கீரை காம்பு வச்சு எப்படி சூப் வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு 3 நிமிஷம் வீடியோ தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி Sanjayum Naanum Vlog சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. வாங்க அந்த சூப்பை இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சூப் இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். நீங்கள் இதே மெத்தடில் பாத்திரத்தில் கூட வச்சிடலாம். வெறும் காம்பு மாத்திரம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ரொம்ப பெருசாக இருந்தால் குக்கருக்குள்ளே அடங்காது, அதுக்காக கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். குக்கரில் சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ சூப் வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி காம்பும் எடுத்துக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் தான் போடணுன்றது இல்லை, நம்ம பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு கூட வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பூண்டு சேர்க்கல. பெரிய சைஸ் தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து சூப்புக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் தக்காளி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. தக்காளி அதிகமாக சேர்க்கறதுனால புளிக்கும்னு நினைக்காதீங்க. இந்த கீரை காம்புக்கு அந்த தக்காளி வந்து டேஸ்ட் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். பெப்பர் பவுடர் 1 டீஸ்பூன் நான் சேர்க்குறேன். நம்ம சூப் வச்சு முடிச்சதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். சால்ட் கூட 1 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சூப்போட வாசனை இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சூப் வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கீரை காம்பில் சூப் வைக்கிறோம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. நல்லா இருக்குங்க இந்த சூப்பு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் சொன்னால் தான் தெரியுது முருங்கைக்கீரை காம்பில் வச்ச சூப்புன்னு. இது வரைக்கும் நீங்கள் செய்ததெல்லாம் செய்து கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. அவ்வளோதாங்க. குக்கர் மூடிட்டு வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு 2 சவுண்டு வச்சோம்னா போதும். 2 சவுண்டு வச்சுட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டீம் அடங்குறதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸ்டீம் அடங்கிடுச்சுங்க. திறந்து பார்க்குறோம். திறக்கும் போதே சூப்போட வாசனை நல்லா கமகமன்னு வரும். நம்ம மத்து ஏதாவது வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ அந்த காம்பில் இருக்க ஜூஸ்லாம் நல்லா இறங்கிடும். தக்காளி இல்லாமல் நல்லா குழஞ்சி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். Sanjayum Naanum Vlog சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சூப்புக்கு தாளிக்கணும். குக்கர் எடுத்து வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டியில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். நெய் காஞ்சதுக்கப்புறமா 2 துண்டு பட்டை, 2 லவங்கம் போட்டோம்னா போதும். அது மட்டுமே போதுங்க தாளிக்கிறதுக்கு. சூப் நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். கூடவே ஒரு மிளகாய் போட்டுடுங்க. இதை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சூப்பில் போட்டுடலாம். இதுக்கப்புறம் என்னங்க, அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா சூடாக ஒரு பவுலில் கொடுங்க. உங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு சாதத்தில் கூட பிசைஞ்சு கொடுக்கலாம். இது பெரியவங்கள்லேருந்து சின்ன பசங்க வரைக்கும் விரும்பி குடிப்பாங்க. இது எளிதில் ஜீரணமும் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Sanjayum Naanum Vlog channel subscribe பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for Watching.